வாங்க இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்தி சாப்பாட்டுக்கெலாம் ஏற்ற பீக்கங்காய் சட்னி எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். காய்கறி சாப்பிடாதவங்களுக்கு கூட இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். பத்து வரமிளகாய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. வரமிளகாய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரு வறுபட்டு வரணும். உளுத்தம் பருப்பும் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பும் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கட்டி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. கால் கிலோ அளவுக்கு தக்காளி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் போது அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்து வெங்காயம் தக்காளி ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம இன்றைக்கி வந்து பீக்கங்காய் சட்னி செய்ய போகிறதுனால பீக்கங்காய் அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கோம். வெங்காயம் தக்காளி கால் கால் கிலோ அளவுக்கு எடுத்துருக்கோங்க. இப்போ பீக்கங்காய் வந்து நல்லா இப்படி மேல் தோல் லைட்டாக எடுத்துகிட்டு நல்லா இப்படி மெலிசாக சீவி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஸ்கூல் டைமுக்குலாம் நமக்கு அவசரத்துக்கு வந்து பெருசாக போட்டோம்னா வேக ரொம்ப டைம் எடுக்கும். இது நீர் காய்கறிங்கிறதுனால இப்படி மெலிசாக கட் பண்ணி நம்ம போடும்போது சீக்கிரமாக வதங்கி வெந்து வந்துடும். நமக்கு டைம் கொஞ்சம் இதாகுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஹீட் ஆக ஆக நமக்கு அந்த தண்ணி விட்டு நல்லா வதங்கி வெந்து வந்துருங்க. பார்த்திங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்திக்கலாம். புளி சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் வெந்து வரட்டுங்க. இப்போ அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து நம்ம கம்மியாக வச்சுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காயும் சேர்த்து வதக்கி விடும்போது தான் நமக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்லாம் கூட சாப்பாடாக கிளறி கொடுத்து விடலாம். தேங்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா காய் வெந்து வந் வரட்டும். எல்லாம் ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மொதல் தடவை போட்டு அரைச்சி இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. ரெண்டாவது தடவை போடும்போது இந்த சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திருக்கோம். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து இது நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் சட்னியில் கலந்துக்கலாங்க. சட்னியில் கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. சட்னி ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா தாளிப்பு போட்டுட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, பீக்கங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.